இன்றைக்கி பார்த்தீங்கன்னா முத்துப்பேட்டையில் ஒரு சிலிண்டர் வண்டி ஏற்றிட்டு போன வண்டி வந்து சிலிண்டர் கொடுக்கறதுக்காக அந்த இடத்துல நிப்பாட்டி வச்சுருந்துருக்காங்க. அந்த நிப்பாட்டி இருக்கிற வண்டிக்கு எதுக்க ஒரு பஸ்ஸு வந்திருக்கு. இந்த வண்டிக்கு பின்னாடி ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் வண்டியில் போயிருக்காங்க. போனவங்க பஸ்ஸு வருது அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக போயிடுவோம் அப்படின்னு வேகமாக போனவங்க என்ன பண்ணியிருக்காங்க, அந்த சிலிண்டர் வண்டியில் நிற்கிற வண்டியில் போய் மோதி அங்கேயே வந்து ஸ்பாட் அவுட் ஆகிட்டாங்க. அந்த பின்னாடி ஒரு லேடி ஒன்று உட்காந்துருந்துருக்காங்க. அந்த லேடி வந்து ஸ்பாட் அவுட் ஆகிட்டாங்க. அதனால் வந்து போகிறப்ப நம்ம ஒரு 5 நிமிஷம் போனால் ஒன்றும் தப்பு இல்லை. நம்ம போய் என்னத்தை போய் சாதிக்க போகிறோம்? அதனால் கொஞ்சம் பொறுமையாக அந்த அந்த பஸ்ஸும் வந்துக்கிட்டு இருக்கு, எதுக்க அந்த சிலிண்டர் வண்டியும் நின்றுக்கிட்டு இருக்கு. போகிறப்போ வந்து சரி ரெண்டும் வருது, நம்ம நின்று போகலாம் அப்படின்ட்டு போயிருந்துருக்கலாம் அவங்க. ஆனால் நம்ம இதை கிராஸ் பண்ணி அந்த பஸ்ஸு வரத்துக்குள்ளே நம்ம முந்திக்கிட்டு போயிடுவோம் அப்படின்னு போனவங்க இந்த மாதிரி ஸ்பாட் அவுட் ஆகிட்டாங்க. அதனால் வந்து போகிறப்ப இதை முந்திக்கிட்டு போயிடுவோம். ஏன்னா வந்து எதுக்கையும் வண்டி வருதுல்ல, அதனால் வந்து கொஞ்சம் வந்து அது ஒன்றும் பெரிய ஒரு டவுன்லாம் கிடையாது, ஒரு பெரிய பைபாஸ் ரோடு, பெரிய டவுன் அந்த மாதிரி கிடையாது. அந்த ஒரு பஸ்ஸு போயிட்டுனா அவ்வளோதான், அதுக்கப்புறம் பஸ்ஸு வராது. அதனால் வந்து கொஞ்சம் பொறுமையாக போயிருந்துருக்கலாம். போயிருந்தால் நான் இந்த மாதிரி ஒரு இவ்வளோ பெரிய ஒரு இழப்பு ஏற்பட்டிருக்காது. அதனால் வந்து பொறுமையாக அந்த சாலை விபத்தை தடுக்கணும்.